ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி ஆயிரமும் எழுதி வந்தேன் முருகா. உன்னை பார்த்து விட்டேன் பாட்டெதற்கு முருகா. ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி ஆயிரமும் எழுதி வந்தேன் முருகா. உன்னை பார்த்து விட்டேன் பாட்டெதற்கு முருகா. கோடி பணம் திரட்டி திரட்டி கொட்டி வைக்க வீடு கட்டி, கோடி பணம் திரட்டி கொட்டி கொட்டி வைக்க வீடு கட்டி, பாடுபட்டு குலைந்தேன் நான் முருகா. உன்னை பார்த்து விட்டேன் வீடெதற்கு முருகா. கோடி பணம் திரட்டி கொட்டி வைக்க வீடு கட்டி, பாடுபட்டு குலைந்தேன் நான் முருகா. உன்னை பார்த்து விட்டேன் வீடெதற்கு முருகா. ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி ஆயிரமும் எழுதி வந்தேன் முருகா. உன்னை பார்த்து விட்டேன் பாட்டெதற்கு முருகா. ஆவி நிலைக்கும் என்று ஆடுகின்ற கோடியில் ஓர் பாவியென துடிக்கிறேன் நான். ஆவி நிலைக்கும் என்று ஆடுகின்ற கோடியில் ஓர் பாவியென துடிக்கிறேன் நான் முருகா. உன்னை பார்த்து விட்டேன் துயரெதற்கு முருகா. ஆவி நிலைக்கும் என்று ஆடுகின்ற கோடியில் ஓர் பாவியென துடிக்கிறேன் நான் முருகா. உன்னை பார்த்து விட்டேன் துயரெதற்கு முருகா. ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி ஆயிரமும் எழுதி வந்தேன் முருகா. உன்னை பார்த்து விட்டேன் பாட்டெதற்கு முருகா. வேதங்கள் தான் அறிந்தேன் விளக்கம் கேட்டறிந்தேன், வேதங்கள் தான் அறிந்தேன் விளக்கம் கேட்டறிந்தேன், பாதைகளின் முடிவே ஓம் முருகா. உன்னை பார்த்து விட்டேன் நூல் எதற்கு முருகா. வேதங்கள் தான் அறிந்தேன் விளக்கம் கேட்டறிந்தேன், பாதைகளின் முடிவே ஓம் முருகா. உன்னை பார்த்து விட்டேன் நூல் எதற்கு முருகா. உன்னை பார்த்து விட்டேன் நூல் எதற்கு முருகா. ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி ஆயிரமும் எழுதி வந்தேன் முருகா. உன்னை பார்த்து விட்டேன் பாட்டெதற்கு முருகா. உன்னை பார்த்து விட்டேன் பாட்டெதற்கு முருகா. முருகா முருகா.